நான் தான் சொல்லிட்டேனே, இவர் வந்து முயற்சி, இவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் இவர் படிக்கல. இவங்களுக்கு கெப்பாசிட்டியே இல்லை, இவங்க படிக்கிறாங்க. முயலுக்கு ஆமைக்கும் போட்டி வைக்கிறோம். முயல் முயலாமல் இருந்தால் யார் ஜெயிப்பா? ஆமை தான் ஜெயிக்கும். இங்கே போட்டி தேர்வில் உனக்கு திறமை இருக்கலாம் நீ நினைக்காத. நீ உன்னுடைய உழைப்பை அப்படியே கொடு. அந்த உழைப்பை கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் திட்டமிட்ட உழைப்பை கொடு. ஏன்னா இது இங்கே பிளான்டு ஒர்க்கு தான். நான் திருப்பி சொல்கிறேன், இது கடின உழைப்புன்னு சொல்ல, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன், இது ஹார்ட் ஒர்க்கா இது? அவன் சொன்னான், ஏழு வருஷமாக நான் எஸ்ஏ எக்ஸாமுக்கு படித்தேன். ஏம்பா நானே ரெண்டு வருஷம் தான் ஐஏஎஸ் எக்ஸாம் படித்தேன். கெப்பாசிட்டி மொதல் புரிஞ்சிக்கவே இல்லை. வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் நமக்கு தேவை. நீங்களாம் மேக்ஸ் படிக்கிறீங்க, புத்திசாலித்தனமாக யோசிங்க. இன்னொரு முக்கியமான இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எதையுமே கண்டினியூவாக படிக்கும்போது நம்ம சீக்கிரம் படிச்சிடலாம், அடுத்து நல்லா படிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு யூடியூப்பில் ஒரு ஒரு மணி நேரம் கிளாஸ் பார்க்குறீங்க, ஒரு யாரோ ஒரு சாருடைய கிளாஸ். அந்த வீடியோவை முதல் தடவை பார்க்கும்போது மட்டும் தான் நீ நல்லா கவனிப்ப. ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நீ பார்க்கும்போது ஒரு ஆறு மாதம் கழித்து திருப்பி பார்த்தேன்னா நீ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கவனிப்ப. அதே வீடியோவை நிச்சயமாக இன்ட்ரெஸ்ட்டாக கவனிக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு டைம் படிக்கும்போது மட்டும்தான் நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோட படிக்க முடியும். ஒரு ஆறு மாதம் கழித்து அதே வீடியோவை நீ போட்டு கேட்டேன்னா நீ ஒரு லெத்தார்ஜிக்காக கவனிப்ப, உன்னோட கான்சன்ட்ரேஷனே இருக்காது. நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, நாம் படிக்கிறத கண்டினியூவாக மொத்தமாக படிச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். அது அப்படியே உட்காந்தோமா, அப்படியே முடிச்சோமா, அப்படியே போயிடணும். நீ கேப் விடுறதால எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? இங்கே பாரு, நீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸுக்கு பதிலாக சிக்ஸ் தௌசண்ட் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுற, ஆனால் ரிசல்ட் இல்லை. எப்படி சார் அப்படின்னா இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு பையன் பத்து நாள் கஷ்டப்பட்டு